வணக்கம் மக்களே, நாங்கள் இப்போ எங்கே போய் கொண்டிருக்கிறோம்னு சொன்னால் achuvely டவுன் பகுதியால் பயணித்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் இந்த அச்சுவேலியில் இருந்து எங்கே போக போகிறோம்னு சொன்னால் இராணுவ கட்டுப்பாடு, அதாவது இனி இரண்டு மாதங்களுக்கு முன்னம் ஒரு பத்து பதினைந்து இருபது வருடங்களாக கூடத்தான் முப்பது வருடங்களாக இராணுவ கட்டுப்பாட்டில் இருந்த ஒரு பிரதேசம் இரண்டு மாதங்களுக்கு முன்னம் விடுவிக்கப்பட்டது. அந்த விடுவிக்கப்பட்ட பகுதியால் நாங்கள் பயணிக்க போகிறோம். இடத்தை நீங்கள் பார்த்து கொண்டு வர போகிறீங்க என்னோட சேர்ந்து. இப்போ நாங்கள் achuvely பகுதி டவுனால் போய் கொண்டிருக்கிறோம். அந்த பிரதேசத்துக்கிட்ட நாங்கள் போன உடனே சொல்லுவேன், நான் எதில் இருந்து அந்த பிரதேசம் ஆரம்பிக்குதுன்னு நான் உங்களுக்கு சொல்லுவேன். வாங்க, நீங்கள் என்னோட பயணிக்க போகிறீங்க. பாப்போம் அந்த பிரதேசம் இருபது வருடம் முப்பது வருடங்களுக்கு முதல் இருந்த பிரதேசம் இப்போ எப்படி இருக்குன்றதை நாங்கள் பார்ப்போம். வாங்க போகலாம். achuvely டவுன்ல இருந்து பெட்ரோல் செட் இருக்கிற அந்த ரோட்டால் வரணும். புனித தெரேசா பாடசாலை இருக்குது அந்த ப பகுதியில். அந்த ரோட்டால் அப்படியே பயணிச்சு கொண்டு நேராக நாங்கள் பயணிச்சு கொண்டு போயிருக்கல vasavilan சந்தி வரும். அந்த vasavilan சந்தி என்று சொல்கிற இடம்தான் இப்போ அண்மையில் விடுவிக்கப்பட்ட அந்த முக்கியமான பகுதி. அந்த பகுதி தான் ஒரு முப்பது வருடங்களுக்கு முதல் இராணுவ கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரப்பட்டு அதி உயர் பாதுகாப்பு வலயமாக பிரகடனப்படுத்தப்பட்டிருந்தது. தற்போது அனுர திசாநாயக்க ஜனாதிபதியாக வந்த பிறகு அந்த இடம் விடுவிக்கப்பட்டிருந்தது. மக்கள் பாவனைக்காக விடுவிக்கப்பட்டது. இன்னும் மக்கள் அதுக்குள்ள குடியேற இல்லை. ஆனால் மக்கள் போய் வரக்கூடியதாக இருக்குது, அதால் பயணிக்கக்கூடியதாக இருக்குது. இந்த பகுதியை தான் நாங்கள் இப்போ அதுக்குள்ளால பயணிக்க போகிறோம். அந்த பகுதி எப்படி இருக்குதுன்னு நீங்கள் பார்க்க போகிறீங்க. இது வந்து இராணுவத்தினருடைய ஒரு பெரிய கேம்ப் ஒன்று இதுக்குள்ள இருக்குது. இதை தாண்டி போகத்தான் அந்த நாங்கள் குறிப்பிட்ட அந்த பகுதி வரும். இது வந்து ஆமாம் அஞ்சூற்றி பதினோராவது படைப்பிரிவு என்னுடைய தளம் தான் இதில் இருக்குது. என்ன குறிப்பாக சொல்ல போனால் என்னென்னு சொன்னால் இந்த இடம் வந்து ஒரு தோட்ட நிலம் என்று சொல்லுவாங்க. அதாவது நல்ல ஒரு செம்பாட்டு, அதாவது செம்மண், அதாவது சுவத்த மண் வந்து இங்கே இருக்குது. அதாவது வந்து அந்த தோட்டங்களுக்கு நல்ல உகந்த மண் என்று சொல்லுவாங்க. அந்த மண் வந்து இந்த பிரதேசத்தில் தான் காணப்படுது. குறிப்பாக இந்த பிரதேசம் vasavilan, palali போன்ற பிரதேசங்களில் தான் கூடுதலாக காணப்படுது. நல்ல அந்த கடும் சுவப்பான மண். இது வந்து என்ன மரத்தை நீங்கள் அதில் வச்சாலுமே மிக செழிப்பாக வளரக்கூடிய ஒரு தன்மை உள்ள நிலம் என்று சொல்லி சொல்கிறாங்க.
அவ்வளவு சிறப்பாக செழிப்பாக வளருமாம்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படியான ஒரு நிலம் இன்னுமே பூட்டப்பட்டு தான் இருக்குது. அதிகமான பகுதிகள் இன்னும் பூட்டப்பட்டிருக்குது, இன்னும் திறக்கப்படையில்லை. ஆனால் குறிப்பான ஒரு கொஞ்சம் பகுதி மட்டும் திறந்திருக்குது. அந்த பகுதிகளை பார்க்கறதுக்கு தான் நாங்கள் ஆவலாக போகிறோம். அந்த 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 பகுதிகளை போய் பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த பகுதிகளுடைய அழகும் இதுவும். அதுக்கு முதல் இருக்கிற பகுதி தான் இப்போ நாங்கள் பயணித்து கொண்டிருக்கிறோம். இந்த பகுதிகள்லையுமே இடையிடையே க அதிகமான தோட்டங்கள் இருக்குது. அந்த தோட்டங்கள்ட்ட செழிப்பை பார்க்கல இந்த மண்ணினுடைய தன்மை தெரியுது. அந்த மண்ணினுடைய அந்த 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 பயிர்களுக்கான அந்த சிறப்பு, பயிர்களுக்கான அந்த பசலை, அந்த பயிர்களுக்கு உகந்த தன்மை உள்ள மண்ணுன்றது அந்த பயிர்களை பார்க்க தெரியுது. அப்படி சிறப்பாக இருக்குது. வாங்க, நாங்கள் இப்போ நுழைஞ்சு கிட்ட வந்துட்டோம் அந்த பகுதியை நாடி. இதில் வந்து ஒரு ஆர்மி செக் பாயிண்ட் ஒன்று இருக்குது. அதில் அந்த அந்த ஒரு பிளாக் கொண்டு போட்டிருக்கிறாங்க. அந்த பிளாக்கை எடுத்திருக்கிறாங்க, ரோட் பிளாக்கை. அந்த பகுதியில இருந்து தான் விடுவிக்கப்பட்டது. இந்த பகுதிக்கு பிறகுதான் விடுவிக்கப்பட்டது. இந்த பகுதி தான் இராணுவத்தின் கட்டுப்பாட்டில் முப்பது வருடமாக இருந்த பகுதி இப்போ விடுவிக்கப்பட்டிருக்கு. இந்த பகுதிக்குள்ள நுழையக்குள்ள பாருங்க, இவ்வளவு இந்த மரங்கள் எல்லாம் வளர்ந்து செழிப்பா அப்படி செழிப்பா இருக்குன்னு பாருங்க. அந்த இடத்தை பார்க்கவே அந்த அதாவது வந்து மக்கள் பாவிப்பில்லாமல் பராமரிப்பு இல்லாமல் இருந்த பகுதி என்று தெரியுது. ஆனால் இருந்தாலுமே அந்த ஒரு பெரிய ஒரு காட்டுக்குள்ளே போகிற ஃபீலிங் உண்டு. என்ன சொன்னால் அவ்வளவு இந்த பெரிய மரங்கள் எல்லாம் இருக்குது, பெரிய பெரிய மரங்கள் எல்லாம் இருக்குது. அந்த பச்சை பசேலண்டு இருக்குது அந்த பகுதி. இவ்வளவு பகுதி, இப்படியான ஒரு பகுதி நம்மளோட பிரதேசத்தில் இருக்காண்டு இதுக்குள்ளால பயணிக்கல எங்களுக்கே ஒரு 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 ஆவலாகவும் ஒரு ஆச்சரியமாகவும் இருக்குது. அப்படியான ஒரு பகுதி, மிகவுமே பார்க்க அருமையான பகுதி. அதால தான் நான் உங்களுக்கும் ஒருக்கா இந்த விடுவிக்கப்பட்ட பகுதியை லைவாக நீங்கள் பார்க்கணும். அதுக்குள்ளால் பயணிக்கைகள் இருக்கிற அந்த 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 எமோஷன், அந்த தன்மையொருக்கா நீங்கள் அறியணுமன்றதுக்காண்டி தான் நான் அதை உங்களுக்கு அதை ஷூட் பண்ணி காட்டுறேன். மிக அருமையான இதில் நேராக பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் அது அதில் ஒரு சந்தி ஒன்று இருக்குது. அதான் அந்த vasavilan சந்தின்னு சொல்கிறாங்க. இந்த சந்திக்கு இங்கால palali க்கு நேராக போகலாம், palali போட்டதுக்கு போகலாம். ஆனால் அது வந்து இன்னும் விடுவிக்கப்பட இல்லை, அதுக்கு அங்கால விடுவிக்கப்பட இல்லை. கூடிய விரைவில் விடுவிக்கப்படும் என்று சொல்லப்படுகிறது. நாங்கள் அந்த பகுதி அங்கால விடுவிக்கப்படாத பகுதிக்கு போவோம். விடுவிக்கப்பட்ட பகுதியாலேயே நாங்கள் பயணிப்போம். இப்போ இப்படியே திரும்ப போகிறோம். ரைட், இப்போ இது வந்து இந்தியாவில் திரும்பியாச்சு. இதுவுமே விடுவிக்கப்படாமல் இருந்த பகுதி தான். இதில் கூடுதலாக ஃபோட்டோ ஷூட்டுகள் நடக்குது என்று சொன்னால் இப்போ அதிகமான புதிதாக திறக்கப்பட்ட ஒரு பாதை மிகவும் அந்த ஃபோட்டோ ஷூட்டுக்கு மிக அழகான ஒரு இடமாக இருக்கிறதால அதிகமான ஆட்கள் வந்து இதுக்குள்ள அந்த ஃபோட்டோ ஷூட்டுகள் எடுக்கிற இதை காணக்கூடியது. அந்த என்ன சொன்னால் அந்த பெரிய பெரிய மரங்கள் இருக்குது. அதை பார்க்கக்குள்ள ஒரு பெரிய நாங்கள் ஒரு காட்டுக்குள்ளே நிற்கிற மாதிரி ஒரு அப்படியான ஒரு ஃபீலிங் எங்களுக்கு தரும். அப்படியான ஒரு இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். எங்களோட வட மாகாணத்தில், குறிப்பாக யாழ் மாவட்டத்தில் இப்படி ஒரு அழகான இடம் இருக்குது. இதை விட பல இடங்கள் இருக்குது. இந்த இடமே நீங்கள் பார்க்கக்குள்ள மிக ஒரு அழகான ஒரு இடமாக இருக்கிறத அவதானிக்கக்கூடியதாக இருக்குது. இதுக்குள்ள இப்பயுமே வந்து ஆமியினுடைய அந்த கேம்புகள் தான் இருக்குது, அவங்களோட பிரிகேட்டுகள் தான் இதுக்குள்ள இருக்குது. பட் என்ன அது மக்களை வந்து இதுக்குள்ள குடியிருக்கிறதுக்கு என்ன விடையில்லை. இந்த பாதையை வந்து இப்போ நீங்கள் பயன்படுத்தலாமன்ற ஒரு அனுமதியை மட்டும் எங்களுக்கு இந்த ஜனாதிபதி வழங்கியிருக்கிறார். கூடிய விரைவில் உங்களுக்கு அது பயன்பாட்டுக்கு மற்ற நிலப்பகுதிகளும் விடப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருக்குது. ஆனால் உண்மையாகவே இந்த நிலப்பகுதிகள் விடுவிக்கப்படணும், இதில் மக்கள் இருக்கணும்ன்றது மிக ஆவல். அதுக்கான கூடிய விரைவில் இந்த அரசாங்கம், இந்த அரசியல்வாதிகள் எங்களுக்கு ஒரு நியாயத்தை இந்த அது விரைவில் பெற்றுத்தர வேணும். ஏன்னு சொன்னால் இந்த இது ஒரு நல்ல வளமான மண். இது இப்போ இது வந்து அதாவது வந்து இதை தடுத்து வச்சிருக்கிற இடம் வந்து ஒரு சின்ன ஒரு நோமலான ஒரு இடம் இல்லை. இது வந்து ஒரு மிக ஒரு அழகான மண், ஒரு வளமான மண்ணும் கூட. அப்போ இந்த வளமான மண்ணை வந்து நாங்கள் விட்டு போட்டிருக்கிறது வந்து எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு இழப்பு. அதில் வந்து அதிகமான தோட்டங்கள், அதிகமான பயிர்கள் பயிரிடக்கூடிய ஒரு இடம் கூட. நடு ரோட்டில் நிற்கிறோமா, ஒரு பிரச்சனையுமே இல்லை, நடு ரோட்டில் நிற்கிறோம். அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இது எல்லாமே வந்து விடுவிக்கப்பட்ட பகுதி தான். இது எல்லாமே விடுவிக்கப்பட்ட பகுதி தான். இந்த மரங்கள் மட்டும் நல்ல அழகான மரங்களாக இருக்கும். இந்த பெரிய பெரிய பாருங்க, இந்த ஆலமரங்கள், பெரிய ஆலமரங்கள், அங்கே அதில் ஒரு பெரிய ஆலமரம், இதில் நிழல் தட்டுற மரங்கள். பொதுவாகவே அந்த நாங்கள் எங்களுடைய இராணுவங்கள் வந்து ஒரு மிக ஒரு அதாவது வந்து இடங்களை வந்து நீட் பண்ணி வைக்கிறதுல ஒரு பெரிய ஒரு இதான ஆக்கள்னு சொல்லுவாங்களே, அதாவது என்னென்னு சொல்கிறது, நல்ல அழகாக வச்சுருப்பாங்க அந்த இடத்தை. அந்த வகையில் இந்த என்ன தெரியல, இந்த இடமெல்லாம் நல்ல அழகாக ஒரு சின்ன குப்பை கூட இல்லாமல் நல்ல நீட்டாக இருக்குது. பார்க்கவே ஆசையாக இருக்குது. எங்கிருந்து நிலமானு சொல்லி பார்க்குறதுக்கு கூட ஆசையாக இருக்குது. அப்படியான ஒரு பிரதேசமாக மிக அழகாக இருக்குது. இது ஒரு குறிப்பிட்ட தூரம் தான். பார்க்க போனீங்கன்னா ஒரு மூன்று கிலோமீட்டருக்குள்ளே இந்த இடம் வந்து முடிவடையுது. அந்த மூன்று கிலோமீட்டருக்குள்ளே தான், மூன்று மூன்றை விட குறைஞ்ச ஒரு கிலோமீட்டருக்குள்ளேயே இந்த இடம் முடிவடையுது. ஆனால் மிக ஒரு அழகான ஒரு இடமும் கூட. ஆனால் இப்போ இதால் எல்லாருமே பயணித்து கொண்டிருக்கிறத காணக்கூடியதாக இருக்குது. இதில் ஒரு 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 பெரிய ஒரு என்ட்ரன்ஸ் மாதிரி ஒன்று கட்டியிருக்கிறாங்க. அதோட இந்த வீதியினுடைய அந்த இதை இதைத்தான் இதெல்லாம் முதல் அடைச்சிருந்தவங்க. இதுவும் இப்போ நாங்கள் பார்த்த அந்த வீதிக்கு இடையிலே தான் இது முதல் மறைபட்டு இருந்தது. இப்போ வந்து இது திறந்து விடப்பட்டிருக்குது. நாங்கள் அதுலேயும் அந்த என்ட்ரன்ஸின் ஒரு படத்தையும் நாங்கள் எடுப்போம். அது எப்படி இருந்தது ஆரம்பத்தில். நாங்கள் முந்தி வந்து இதோடையே திரும்பி போயிடுவோம், இதுக்கிடாலேயே திரும்பி போகிற மாதிரி இருந்தது. இப்போ ஓகே, இந்த இடம் எல்லாம் இதால் பாவிக்கக்கூடியதாக இருந்தது.
பஸ் எல்லாமே வந்து இப்போ உள்ளுக்கு மட்டும் வந்து நின்று போகிற மாதிரி தான் இருக்குது. நாங்கள் ஒருக்கா திருப்பி அதை ஒருக்கா காட்டுறேன் எப்படி இருக்குது அந்த அந்த என்ட்ரன்ஸ்ன்னு சொல்லி. இதுதான் அந்த என்ட்ரன்ஸ். இது இந்த என்ட்ரன்ஸால தான், இந்த என்ட்ரன்ஸில் இருந்து தான் அந்த நான் சொன்ன முதல் துவங்கின அந்த இடத்துக்கு இடத்து மட்டும் பாதை விடுவிக்கப்பட்டிருந்தது. இப்போ வந்து இந்த பாதை திறந்து விடப்பட்டிருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் இரு மரங்கிலேயும் வந்து அந்த சிங்கம் படுத்திருக்கிற மாதிரி ஒரு படம் ஒன்று வச்சிருக்கிறாங்க, அந்த ஒரு சிலை ஒன்று வச்சிருக்கிறாங்க. அது இராணுவத்தினர் தங்களுடைய அடையாளமாக வச்சிருக்கணும். இரண்டு பக்கத்துலேயும் இருக்குது. அதோடு சேர்ந்து இங்கே இல்லை இராணுவ பகுதிகள் தான், இதெல்லாம் இராணுவ பகுதி தான். ஆனால் என்ன விஷயம்னு சொன்னால் இது எங்கட பகுதி, மக்கள் வாழ்ந்த பிரதேசம். தற்போது வந்து இராணுவத்தினருடைய அதாவது வந்து அவர்களுடைய தளங்கள் தான் இருக்குது. கூடிய விரைவில் அதுகள் விடுவிக்கப்பட வேணும் என்று சொல்லி நாங்கள் நினைச்சு கொண்டு இந்த இடங்களை உங்களுக்கு காட்டினதில் எனக்கு ஒரு சந்தோஷம். முப்பது வருட காலங்களுக்கு மேற்பட்டு விடுபடாமல் இருந்த ஒரு பகுதி தற்போது விடுபட்டிருக்குது. அது ஒரு பெரிய ஒரு நன்மை பயக்கக்கூடிய விஷயம். இந்த நிலங்களில் பெ பெரிய பயன் தர்ற விஷயங்கள் கணக்கு இருக்குது. அதுகளையும் நாங்கள் பெற்றுக்கொள்ளணும். அந்த பயனை மீண்டும் பெற்றுக்கொள்ளணும். எத்தனையோ மக்கள் இந்த இடத்தை சொந்தமானவர்கள் வெளியில் இருக்கிறார்கள், வெளியிடங்களில் வசித்து கொண்டு வீடு இல்லாமல் இருக்கிறார்கள். எல்லாருமே இந்த இடத்துக்கு வர வேணும், இல்லை இந்த இடங்களில் வாழ வேணும். அதுக்கான ஆவணங்களை அதுக்கான விடயங்களை வேண்டியவர்கள் செய்யணும் என்று நாங்கள் இறைவனை பிரார்த்தித்து கொண்டு ரைட் நாங்கள் இந்த இடத்தை விட்டு வெளியேறுவோம். இந்த இடத்தினுடைய அழகை நீங்கள் பார்த்துருக்கிறீங்க. இது ஒரு சின்ன வீடியோவாக இருக்கும். ஆனால் நான் இதால் பயணிக்கல எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கணும்னு தான் நான் உங்களுக்கு காட்டினேன். தொடர்ந்து இணைந்திருங்க. நான் இது விதம் இதே போல் பலவிதமான வீடியோக்களை நான் உங்களுக்கு காட்டுறதுக்கு தயாராக இருக்கிறேன். தொடர்ந்தும் எங்களோட இணைஞ்சிருங்க. நன்றி, வணக்கம். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை நாங்கள் நிறைவு செய்வோம். நன்றி, வணக்கம்.